அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதமான செயலை ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க. குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணம் செய்வாங்க. பெரியவங்களுக்கு மரியாதை தரக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இனிய வார்த்தை பேசி இரும்பு கதவை திறக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அன்பால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார, உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. அன்பால இவங்களுக்கு எதிரி குறைவா இருக்காங்க. எந்த காரியத்தை செஞ்சாலும் திட்டமிட்டு தாங்க இவங்க செயல்படுவாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இல்லாம தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. பாக்குறதுக்கு எளிமையான ஆளா இருப்பாங்க. ஆனா எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. மத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் அறிவறிந்து செயல்படுவாங்க. பழக்க வழக்கம் இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல உள்ளத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. வெள்ள மனசுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே மாட்டாங்க. தைரியமா இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறிந்துதாங்க செயல்படுவாங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை வெற்றி அடையிற வரைக்கும் இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. கொள்ளை அழகுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தெய்வத்தை மட்டும்தாங்க நம்புவாங்க. வேற யாரையும் ஈஸியா நம்ப மாட்டாங்க. அதி புத்திசாலியா இருப்பாங்க. அதே நேரத்துல சாமர்த்தியசாலியா இருப்பாங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இவங்க இருக்காங்க. இதனால யாரையும் இவங்க ஒரு நாளும் கஷ்டப்படுத்துறதே கிடையாதுங்க.
ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க. கன்னி ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானுங்க. உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க. அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க நம்மளோட கன்னி ராசியில பிறந்தவங்க. நம்மளோட கன்னி ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளோட கன்னிராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கன்னிராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கிறதையே விரும்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை சூழ்ந்து இருக்கிறவங்களா உயர்த்தக்கூடிய உயர்ந்த எண்ணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சுன்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக கன்னி ராசிக்காரர்களுக்கானதுங்க. நல்லதை எதிர்பார்க்கும் நபர்களுக்கு மட்டும்தாங்க இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும். எதிர்மறை எண்ணங்களை வச்சுக்கோங்க, நல்லதை நினைங்க. ஏன்னா நல்லதை நினைச்சாதான் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நல்லதா இருக்குங்க. பொதுவான கணிப்புகள் எல்லாருக்கும் மாற்றத்தை கொடுத்தா அதுவே பெரிய விஷயங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் தான் என் சேனலோட வளர்ச்சியே இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. டெய்லியும் புது புது வீடியோஸோட நம்ம சந்திக்கலாங்க. கன்னி ராசிக்காரங்க இலகுவா இருப்பாங்க, மென்மையானவங்களா இருப்பாங்க. அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் உயிரை கூட கொடுப்பாங்க. இவங்க வீட்டுக்கு தாங்க நல்லவங்களா இருப்பாங்க. வெளியில நல்லவங்க கெட்டவங்க பார்த்து தாங்க பழகுவாங்க. கன்னி ராசிக்காரங்க வலி, வேதனை, துக்கம், அவமானம் எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. வாழ்க்கை பாடம்தான் இவங்களோட ஆசானுங்க. இவங்க மனசாட்சிக்கு விரோதமா எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. மனசாட்சிக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க. கட்டுப்பாடோட வாழுவாங்க. அதனாலதான் இவங்களை இறைவனுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க. இறைவனை மட்டும்தாங்க பார்த்து பயப்பாங்க. வேற யாரையும் பார்த்து துளி கூட இவங்க பயக்கவே மாட்டாங்க. இது உங்களை நீங்களே புதுப்பித்து கொள்ள வேண்டிய நேரங்க. கோபம், வேகம், துணிச்சல் இது எல்லாமே நீங்க கையாளும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம், கவனமா முடிவெடுங்க. கோபத்துல வார்த்தைகளை விட்டுட்டு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வரப்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க போகுது. கோவிலுக்கு போகாதவங்க கூட முருகன் கோயிலுக்கு போக தோண போகுதுங்க. கோயிலே போக பிடிக்காது, நீங்கெல்லாம் கூட கோயிலுக்கு போக போறீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க.
எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கங்க. ஆனா எதுலயுமே அளவுக்கு மீறி இறங்கிறாதீங்க. உண்மையான அன்பு பாசத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள் பக்கத்துல இருந்தா பிரச்சனை இல்லைங்க. ஆனா ஏமாற்றக்கூடிய நபர்கள் பக்கத்துல இருந்தா மனசு உடைஞ்சு போகுங்க. இது உங்களை நீங்களே பரிசோதனை செஞ்சு கொள்ள வேண்டிய விஷயந்தாங்க. எந்த மனநிலையில இருக்கிறோம், எதில் பலவீனமா இருக்கிறோம் அப்படிங்கறத நீங்க கவனிச்சுக்கோணுங்க. சுயஜாதகம் உங்க வாழ்க்கைக்கான முறைய சொல்லுங்க. கிரக பயிற்சிகளின் ரீதியா பலன்கள் மாறுங்க. உங்கள் வாழ்க்கையில வரும் இரண்டு மாதங்களுக்கு அற்புதமா இருக்க போகுதுங்க. செவ்வாய் பகவான் பயணிக்கும் போது மன ரீதியான நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. செவ்வாய் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது வேலையை விடாமல் இருங்கள். வேலையை விடாம உங்களுக்கு பிடிக்காத வேலையா இருந்தா கூட நீங்க முயற்சி பண்ணி வேலை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. கலைத்துறையில ஆர்வம் கொண்டவரா இருக்க போறீங்க. கலகலப்பா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. மற்றவர்களிடமிருந்து ஈர்ப்புத்தன்மை உங்களுக்கு இருக்குங்க. எப்பவுமே இளமையா இருக்கிற மாதிரியே இருப்பீங்க. இப்படி ஒரு பட்டாம்பூச்சி போல சிறகடிச்சு பறந்த கன்னிராசிக்காரங்க தான் இன்னைக்கு ஒரு ஓரத்துல சிறகுடைஞ்ச நிலையில உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. இந்த நிலை நிச்சயமா மாறுங்க. உங்க வாழ்க்கை பட்டாம்பூச்சி மாதிரி மாற போகுதுங்க. இந்த பதிவு கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குன்னு நான் நம்புறேங்க. ஒவ்வொரு பதிவையும் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. எந்த விஷயத்துக்கும் மதிப்பும் மரியாதையும் தாங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. கவலையில சோகத்துல இருந்தா அதுவே திரும்ப திரும்ப நடக்குங்க. அதனால எப்பவுமே முகத்தை கவலையில வச்சுக்காதீங்க. நாளைக்கு என் லைஃப்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு யோசிங்க. இன்னைக்கு நடந்ததை பத்தி யோசிச்சு கவலைப்படாதீங்க. உங்க அதிர்வலைகளே நல்லது கொண்டு வந்தா உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். எப்போதுமே நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதனால நீங்க நினைக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய செயலா இருந்தாலும் சரி, நல்லதை நினைங்க, நல்லதை செயல்படுத்துங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. வாழ்க்கையில சில அளவுகோலை வச்சுக்கங்க. யாருக்கிட்ட எவ்வளவு நேரம் பேசுறோம், வேலையை எவ்வளவு நேரம் செய்யணும் அப்படின்னு அளவுகோல் வச்சு அதன்படி செயல்படுங்க. அது உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை நாளை உங்களுடைய சந்ததியை பாதிக்கக்கூடியதா இருக்கும். அதனால முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு முடிவெடுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்கும். நல்லதை நினைக்கக்கூடிய மனிதரா இருக்க முயற்சி செய்யுங்க. நல்லதை தேடக்கூடிய மனிதரா இருக்கக்கூடிய அளவுல நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. கன்னி ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
பாக்யஸ்தானத்துல சுக்கிரன் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான், ராகு பகவான் எல்லாரும் இருக்காங்க. இதன் மூலமா உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் கண்ணீர் சிந்திய உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளுமே காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க. இந்த மாதம் ராசிநாதனுடைய சஞ்சாரம் லாபம் மற்றும் தொழில் ஸ்தானத்துல அமைஞ்சிருக்குதுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்க வாழ்க்கையில இனி பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில அனுகூலம் பிறக்க போகுது. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. வீண் வாதங்கள் இல்லாம வாழ்க்கையை நடத்துங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க. புதிய வீடு வாங்க வாய்ப்பு உண்டாக போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய சந்தோஷமா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கை அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுதுங்க. நீங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ்ந்தா போதும். ஒருத்தவங்க கோவப்பட்டா இன்னொருத்தவங்க பொறுமையா இருங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல லாபம் இரட்டிப்பா கிடைக்கும். உழைப்புக்கேற்ற லாபம் கிடைச்சே தீரும். நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. நீங்க எந்த தொழில் பண்ணீங்கனாலும் உங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே காணாம போயிரும். பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அற்புதமான காலகட்டமா இருக்க போகுதுங்க. பெண்களை பொறுத்தவரை உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. மாணவ செல்வங்களை பொறுத்தவரை படிப்புல அக்கறை காட்டுங்க. படிப்பு தாங்க முக்கியம். இன்னைக்கு நம்ம ஏழையா இருக்கலாம், முயற்சி பண்ணி படிச்சோன்னு வச்சுக்கோங்க, வருங்காலத்துல நம்ம உயர்ந்த இடத்துக்கு போக முடியுங்க. உங்களுடைய ஆசையை நோக்கிய பயணத்தை நீங்க நடத்த ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க.
எனக்கு முப்பது வயசு ஆயிருச்சு, திருமணமே ஆகல. எல்லாரும் கன்னி ராசிக்காரங்கன்னா ரெண்டு திருமணம் இருக்குதுன்னு கிண்டல் பண்ணுவாங்க. சொல்ல போனா எங்களுக்கு ஒண்ணுக்கே வழி இல்லாம இருக்கு. எங்க வாழ்க்கையில எப்பதான் திருமணம் நடக்கும்? சொல்ல போனா தலைமுடி நரைச்சு கிடக்குது, வயசு வேற ஆயிட்டே போகுது. எங்க வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது கனவா போயிருமா இல்ல நடக்குமா? ஏதோ ஒன்ன சொல்லுங்கம்மா அப்படின்னு நீங்க மனசுல நினைக்கக்கூடிய விஷயம் எனக்கு புரியுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் பையனா இருந்தா பொண்ணு போட்டாவை பாப்பீங்க, பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஜாதகம் செட் ஆகலன்னு சொல்லிடுவாங்க. பொண்ணா இருந்தாலும் அப்படிதான், பையன் போட்டோவை பாப்பீங்க, உங்களுக்கு பையனுக்கு பிடிச்சிருக்கும், ஜாதகம் செட் ஆகலன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி கடவுளால உங்களுக்கு படைக்கப்பட்ட ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கேற்ற வாழ்க்கை துணை இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்க போறாங்க. உங்க வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்க போகுது. குடும்ப உறுப்பினர்கள் மூலமா உங்க வீட்டுல வருமானம் உயர போகுது. உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுதுங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்காக நீங்க போராட போறீங்க. ஒரு சில பணி காரணமா வீட்டை விட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஆனா வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பா கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. விருந்தினர் வருகையால உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்க. சொல்ல போனா உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றிக் கொள்றதுக்காக தாய் மாமன் உதவி செய்ய போறாருங்க. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் திடீர் கோபங்கள் உண்டாகலாம். கொஞ்சம் பொறுப்பா பொறுமையா இருங்க. நிதானமா இருக்கிறது நல்லதுங்க. புத்திசாலித்தனத்தால எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிக்க போறீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம உடனே முடிவு காண்பது நல்லதுங்க. தெளிவான சிந்தனை உங்க மனசுல தோன்ற போகுதுங்க. எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை பண்ணிட்டு செய்யறது நல்லதுங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இவங்க கிட்ட போய் பேசலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஆராய்ச்சி பண்ணிட்டு செயல்படுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. அடுத்ததாக சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம்.
உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய அழகான சாமர்த்தியமான பேச்சால எதிரிகள் அனைவரையுமே நண்பனாகக்கூடிய நேரம் அங்க இருக்குதுங்க. புதிய தொடர்புகள் உண்டாக போகுது. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி உயர போகுது. தொழில்ல லாபம் கிடைக்க போகுது. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு வாரந்தோறும் போய் வாங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.